Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group4 2025 தேர்வில் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Answer கீ வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இருக்குது. ஓகேங்களா? அதுக்காக தான் நம்மளுக்கு சேலஞ்ச் பண்ணுறதுக்கான டைம் அவங்க கொடுத்துருந்தாங்க. நம்மளும் சேலஞ்ச் பண்ணியிருக்கிறோம். வித் வேலிட் ப்ரூஃபோட நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், அதுவும் புக் ப்ரூஃபோட நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதில் வந்து இப்போ அவங்க எப்படி கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி கொடுக்குறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஆன்சராக கொடுக்குறது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி மெத்தட் இருக்குது. இப்போ அவங்க அந்த கொஷினுக்கான Answer சேஞ்ச் பண்ணாங்களா கண்டிப்பாக Cut-off குறையும். ஓகேங்களா? கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன ஆகுது, Cut-off குறையுது. ஓகேங்களா? ஸோ அதனால எந்தெந்த கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்கிறதுலாம் நம்ம ஃபைனலாக நம்ம ஒரு தடவை சொல்லிடுறோம். அப்படி மாற்றினா கண்டிப்பாக நம்மளுக்கு Cut-off குறையுது. இருக்கிறதோட ஆல்ரெடி இப்போ Cut-off குறைஞ்சிதான் இருக்குது. அதை விட இன்னும் Cut-off குறையிறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ Answer கீ சேஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? அவங்க அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி பண்ணுவாங்கன்னு தெரியுது. Answer கீலாம் அவங்க வந்து சேஞ்ச் பண்ணுவாங்களா இல்லை டபுள் ஆன்சர் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நம்மளாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இது போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. ஸோ நம்மளோட இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2026க்கான group4 2020க்கான ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேஜ் போட்டிருக்கோம். ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேஜ்னா தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் எல்லாமே கலந்துருக்கும். அக்டோபர் 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. School book plus out of books நம்ம பண்ணுறோம். ஸ்கூல் புக்ஸ்னால் ஓல்டு புக்கு, நியூ புக்கு, சிறப்பு தமிழ். அவுட் ஆஃப் புக்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு அந்த இளங்குமரனார் புக்கு, நன்னூல் புக்கு, தொல்காப்பியம் அண்ட் ஆட்சி தமிழ், கலை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெளியிலேருந்து அவுட் சோர்ஸ் புக்கை நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்து வந்து நம்ம இதெல்லாமே பண்ண போகிறோம். அந்த புக்ஸ் எல்லாமே உங்களுக்கும் பிடிஎஃபாக நான் சென்ட் பண்ணிடுவோம். அதில் வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஷெட்யூலில் உங்களுக்கு விளக்கமாக எந்த டேட்டில் என்னென்ன டெஸ்ட் அப்படிங்கிறது, எந்தெந்த லெசன் இருக்குது அப்படிங்கிறது விளக்கமாக இருக்கும். அதுபடி நீங்கள் படிச்சுட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்குன்னு தனி telegram group ஓப்பன் பண்ணப்படும். ஓகேங்களா? அதில் உங்களுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கு எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் அடுத்த வருஷம் தான் நம்மளுக்கு எக்ஸாம். நம்மளுக்கு 1 இயர் டைம் இருக்குது. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக நாமளும் 170 175 நாமளும் எடுத்துடலாம். அந்தளவுக்கு கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்பாக ஒரு டிஎன்பிஎஸ்சி ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக்கே இல்லாமல் அவங்களோட பெஸ்ட்டாக ஒரு மிஸ்டேக்கே இல்லாமல் நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் டைம் தான் பேமெண்ட். எக்ஸாம் வரலுமே நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் ஃபீஸ் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்மளுடைய குரூப்பில் இதுக்கான டெஸ்ட் ஷெட்யூல் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் வந்து நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய group4 exam வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நடந்து முடிஞ்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Answer கீ அவங்க விட்டுருந்தாங்க. அந்த Answer கீழ வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஸோ சேலஞ்சு நம்ம நிறையா பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கிளைம் கொஸ்டினும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 9 வரலும் வரலாம். ஓகேங்களா? ஸோ 9 வரலும் நம்மளுக்கு கிளைம் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக்ஸ் கம்மியாக தான் இருந்துச்சு, அதுலேயே 9 கொடுத்தாங்க. இந்த தடவை மிஸ்டேக்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதுலேயும் நம்ம 9 தான் எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 வரலும் தான் அவங்க கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அந்த 9 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ், ஓகேங்களா? ஜிஎஸ்ல பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி, ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர், ஓகேங்களா? மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி, ஓகேங்களா? டிபிஎஸ்பி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைத்ரி, ஓகேங்களா? மைத்ரி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஎன் பாலிசியில் வந்து அந்த மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி அதெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அது அந்த டிஎன் பாலிசி, ஓகேங்களா? ஸோ அந்த கொஸ்டின், இந்த அஞ்சு கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிளைம் வந்தே தீரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறது இந்த அஞ்சு கொஸ்டின், ஓகேங்களா? இதுக்கு மேலே ஏதாவது ஜிஎஸ்ல ஏதாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி இருக்கலாம், ஓகேங்களா? அது எனக்கு என்னன்னு தெரியாது. பட் மேபி எனக்கு தெரிஞ்சு 100% எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இந்த அஞ்சு கொஸ்டின் தான், ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தளிர், ஓகேங்களா? ஃபுல் தளிர். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடவினாக்கள், ஓகேங்களா? அந்த இடவினாக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ச்சுகீஸ், ஓகேங்களா? போர்ச்சுகீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய கொஸ்டின் இருக்குது. ஸோ தமிழில் இந்த மூணு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய. ஸோ இந்த எட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 100% கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஐஎன்சி அப்படிங்கிறது வந்து புக் ப்ரூஃப் நம்ம கிட்ட இருக்குது, ஓகேங்களா? கா வெங்கடேசன் புக்கும் நம்ம கிட்ட இருக்குது. கா வெங்கடேசன் படியும் தப்பு, புக் ப்ரூஃபின் படியும் தப்பு, ஓகேங்களா? அப்போ இந்த ஐஎன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆன்சர் மாற்றணும், ஓகேங்களா? ஆன்சர் என்னது சேஞ்ச் ஆகுது இதுக்கு, ஓகேங்களா? சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் நியூஸ் பேப்பர், ஓகேங்களா? நியூஸ் பேப்பர் அவங்க கொடுத்த ஆன்சரில் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தேசபக்தன் தெரிவிக்காதான் அவங்க வாவே சுப்பிரமணியன் கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. ஸோ இது நம்மக்கிட்ட புக் ப்ரூஃப் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சருக்கு சேஞ்ச் பண்ணணும், ஓகேங்களா? தப்பு அவங்க கொடுத்துருக்கிறது சேஞ்ச் பண்ணணும், ஓகேங்களா? சரி, ரைட். அதுக்கடுத்து டிபிஎஸ்பி. டிபிஎஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா புக்கு பக்கா கிளைமு, முகவுரை தான் soul of the constitution, article 32 தான் சோல் ஆஃப் the கான்ஸ்டியூஷனுங்கிறது book proof. இவங்க லட்சுமிகாந்த்லேருந்து நம்ம எடுத்து பண்ணாலும் லட்சுமிகாந்த்லேயும் அந்த டேர்ம் தப்பு தான். டிபிஎஸ்பி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கூட சேர்ந்தா மட்டும்தான் சோல் ஆஃப் the constitution அர்த்தம். லட்சுமிகாந்தில் கொடுத்துருக்குது. டிபிஎஸ்பி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கூட சேர்ந்தா மட்டும்தான் சோல் ஆஃப் the constitution அர்த்தம். அதுக்கு அர்த்தம் தனியாக DPSP soul of the constitution இல்லைன்னு அர்த்தம். அதுக்கும் பக்கா கிளைம் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணணும், ஓகேங்களா? இதுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? சேஞ்ச் பண்ணணும். ரெண்டு ஆன்சர்லாம் இதுக்கு வாய்ப்பே கிடையாது. சேஞ்ச் பண்ணணும், தப்பு அது. நீங்கள் கொடுத்துருக்கிற ஆன்சருக்கு தப்பு அது, புரியுதுங்களா? அதனால தப்பு. இப்போ மைத்திரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க வந்து இதெல்லாம் போத் ஆன்சர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? போத் ஆன்சர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து லெஸ் காஸ்ட்டுங்கிறது மெயின் தீம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அது ஒன் ஆஃப் the theme அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவங்க ரெண்டும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, டீம் பாலிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரே மூணுமே ரைட்டு, அதில் வந்து ஆப்ஷனில் இல்லை, அதனால ஆல் கரெக்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அப்போ ஜிஎஸ்ல பொறுத்தவரை இந்த மூணு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் மாற்றணுங்க, ஆன்சர் மாற்றணும். இப்போ தளிர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொல்காப்பியத்துலேருந்து எடுத்துருக்காங்க, நம்மளை காலி பண்ணுறதுக்காகவே ஓலையை எடுத்துருக்காங்க, ரைட்டு தான். ஆனால் தளிர் நீங்கள் ஆப்ஷனில் வச்சிடக்கூடாது. அப்போ இதுவும் ரைட்டு, இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போத் ஆன்சர் வந்துடும், ரைட்டுங்களா? இதுக்கும் இப்போ மைத்திரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போத் ஆன்சர் கொடுப்பாங்க, இதுக்கு வந்து ஆல் கரெக்ட் கொடுப்பாங்க. இந்த தளிருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போத் கரெக்ட் கொடுப்பாங்க, ஓகேங்களா? சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ச்சுகீசி மொழி இருக்குது பார்த்தீங்களா? இந்த போர்ச்சுகீசி மொழி வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் அப்படிங்கிறதுக்கு மட்டும் ஆன்சர் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்பானிஷ் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஆன்சரு. அப்போ ஸ்பானிஷ்ங்கிறது ஆப்ஷன்ல இல்லை. அப்போ ஆல் கரெக்டும் கொடுத்தும் கொடுக்கலாம். அப்போ இதுக்கு சேஞ்சும் பண்ணலாம். இதுக்கு ஆல் கரெக்ட் அப்படிங்கிறது என்ன பண்ணலாம், அவங்க ஆப்ஷனாக கொடுக்கலாம். ஓகேங்களா? Okay, no problem. இந்த இடைவினாக்கள் அப்படிங்கிறது நீங்கள் ஆன்சர் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இடைவினாக்கள் எது எது கொடுத்துருக்குறீங்க, எந்தெந்த எழுத்துக்களை இடைவினாக்களை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க? யாவை கொடுத்துருக்குறீங்க, ஆ ஓ ஏ ஏ இதானே கொடுத்துருக்குறோம். இது வந்து வினா எழுத்துக்கள் தான். சரிங்களா? இப்போ யா எடுத்துட்டீங்கன்னா இதுல இருந்து என்னென்ன எழுத்துக்கள் நம்ம வினா எழுத்துக்கள் உருவாக்கலாம்? யாது, யாவை, யார் அப்படிங்கிறது உருவாக்கலாமா? யாருங்கிறது இடத்தை குறிக்குதா? யாவைங்கிறது இடத்தை குறிக்குதா? யாதுங்கிறது இடத்தை குறிக்குதா? புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, ஆ எடுத்துக்கோங்க, வந்தான் அப்படிங்கிறதோட ஆ சேர்த்துக்க வந்தானா. அவன் அப்படிங்கிறதோட ஆ சேர்த்துங்க அவனா அப்படின்னு தானே வருது. அது வந்து இடத்தை குறிக்குதா? ஓ குறிங்க பாருங்க, நடந்தான், நடந்தானோ, அவனோ அப்படின்னு சொல்றது அது வந்து பார்த்தீங்கன்னா இடத்தை குறிக்குதா? ரைட்டா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ இருக்குது பார்த்தீங்களா? ஏ எடுத்துக்கோங்க, ஏன் அப்படின்னு கேட்கறது அது வந்து இடத்தை குறிக்குதா? அந்த கொஸ்டின் வேர்டு இடத்தை குறிக்குதா? ஏ ஏ இந்த ஏ எடுத்துக்கோங்க, எப்படி, எதற்கு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடத்தை குறிக்குதா? இதை எதுவுமே இடத்தையே குறிக்கல. இதில் வந்து இந்த 5 எழுத்துக்களை வந்து வினா எழுத்துக்கள் தான். ஓகேங்களா? ஆனால் இந்த வினா எழுத்துக்களை யூஸ் பண்ணி உருவாக்கக்கூடிய வினா சொற்கள் எந்த வித இடத்தையுமே என்ன பண்ணல, நம்மளுக்கு அர்த்தத்தை கொடுக்கல. அப்படிங்கும்போது இது எப்படி வந்து இடைவினாக்கள்னு நம்ம சொல்ல முடியும்? இடைவினாக்கள்னு எங்க இருக்குது? இடைவினாக்கள்னா அதுக்கான அர்த்தம் இடத்தை குறிக்கணும், அப்பதானே வரும். நம்மளுக்கு ஸ்கூல் புக்ல இல்ல, கிளைம் பண்ணியாச்சே, கண்டிப்பா வருது. ஓகேங்களா? இடைவினாக்கள்ங்கிறது எங்கேயுமே கிடையாது. இதுக்கான வார்த்தை வந்து இடைவினாக்கள் எங்கேயுமே கிடையாது. ஓகேங்களா? இதை வந்து குத்துமதிப்பா போட்டு ரைட் வாங்கிடுறது. ஓகேங்களா? அதெல்லாம் கிடையாது. சரி, அது அவங்க இஷ்டம், அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணணும். கிளைமுங்கிறது கன்ஃபார்ம் தான் இது. ஆனால் இதுக்கு சேஞ்ச் பண்ணணும். ஓகேங்களா? ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஓகேவா? அப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 4 கொஸ்டின் ஷியோராக வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுது. 4 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இதை சேஞ்ச் பண்ணால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 150+ சொல்லிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு கண்டிப்பாக 2-3 கொஸ்டின் அடி விழுவும். 2-3 கொஸ்டின் அடி விழுவும். ஓகேங்களா? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கொஸ்டின் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அவங்க அதே ரேஞ்சில் தான் இருப்பாங்க. அவங்க அதே ரேஞ்சில் தான் இருப்பாங்க. சில பேருக்கு ஒரு ரெண்டு அந்த மாதிரி இப்போ இருக்கிற ரேஞ்சோட ஒரு 2 அதிகமாகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு இதை உண்மையாலும் படித்து டென்டேட்டிவ் தப்பு வாங்கினவங்களுக்கு பயங்கர ப்ளஸ்ஸாக இது மாறும். ஓகேங்களா? அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா Cut-off வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இன்க்ரீஸ் ஆகிலாம் போகாது. Cut-off குறைஞ்சி தான் வருங்கிறேன் நான். புரியுதுங்களா? இப்போ 2 கொடுத்தா தான் இப்போ 100 இருக்கிற எடுத்தவங்க 150 எடுத்தவங்க வந்து அவங்க 7க்கு வந்துருச்சுன்னா 157 மாறிடுவாங்க.
157ஆக மாறிடுவாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி கண்மூடித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா போத் கரெக்டு ஆல் கரெக்டு அப்படின்லாம் கொடுக்கக்கூடாது. இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணணும். தப்பான இந்த நாலு கொஸ்டினுக்கும் ஆன்சர் கீ சேஞ்ச் பண்ணணும். அவங்க சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்களா இல்லை போத் கரெக்ட் கொடுப்பாங்களாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இதுவரையிலும் அவங்க போத் கரெக்ட் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் இன்னும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வேளை ரியல் ஃபேக்டின் படி அவங்க ஆன்சர் கீ சேஞ்ச் பண்ணால் ஸோ Cut-off வந்து இன்னும் குறையும். Cut-off வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறையும். ஓகேங்களா? ஸோ 152 அப்படின்னு நம்ம எடுத்துட்டா கண்டிப்பாக அந்த 150ஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 150 Cut-off அப்படின்னா அது 148ஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அதனால Cut-off வந்து குறையும். ஆன்சர் சேஞ்ச் பண்ணால் பார்க்கலாம் அவங்க எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்கன்னு. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு இதுவரையிலும் நடந்ததில்லை. அதனால அவங்க ஆன்சர் கீ மேக்ஸிமம் மாற்றலை. ஓகேங்களா? இந்த தடவை தப்பு நடந்துருச்சு, கொடுக்க வேண்டியது புக் ப்ரூஃபே தப்பாக கொடுத்துருக்காங்க. அதனால வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்ப்போம். அப்படி மாற்றினா நம்மளுக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கான Cut-off இன்னும் குறைஞ்சி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மீண்டும் ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.